எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. ஹல்லேலூயா. உங்களுக்கு தீமைகளை ஆயத்தம் பண்ணின மனிதர்களை அதில் விழுவார்கள். நீங்க அழாதங்க, சோர்ந்து போகாதங்க. தொடர்ந்து நீங்க ஜெபிங்க, துதிங்க. நான் சோர்ந்து போனேனே என்று சொல்லி ஹல்லேலூயா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காதங்க தேவ பிள்ளைகளை. பாவத்துக்கு அழணும், சாபத்துக்கு அழணும். ஆனால் அதே நினச்சி பாரு, கவலைப்பட்டு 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 ஐயோ அந்த மனிதன் தீமை பண்ணுறானே பண்ணுறானே பண்ணுறானேன்னு சொல்லி நீங்கள் அழுதுகிட்டே இருந்தால் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஆயத்தம் பண்ணின அந்த ஸ்தானத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இந்த மனுஷன் உங்களுக்கு தீமை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறான், கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்து ஆகணும். ஹல்லேலூயா. மனிதர்களை பார்த்தா நம்ம சோர்ந்து போயிருவோம் பாருங்க. தேவன் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறா ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அது தீமைகள் நன்மையாய் மாறும். எஸ்தர் பாருங்க ஏழு பத்தில் அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். ஹல்லேலூயா. ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறான் பாருங்க. யாருக்கு? மொர்தெகாவுக்கு ஆமான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறான். என்னது? தூக்கு மரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் வீட்டு முன்னால் பாருங்க என்ன செஞ்சிருக்கான்? ஐம்பது முழ உயரமான தூக்கு மரம் ஹல்லேலூயா இருக்குது. யார் வீட்டு முன்னால்? ஆமானி வீட்டு முன்னால் இருக்கிறது. வீட்டு முன்னால் நட்டி வச்சிருக்கிறான். யாரை தூக்கி போடணும்? அவன் எதிராளி. ஹல்லேலூயா. ஆமானுக்கு எதிராளி யார்? மொர்தெகாய். ஹல்லேலூயா. ஆனால் அப்பாவுக்கு ஏசப்பாவுக்கு திட்டம் மொர்தெகாவை எப்படியாவது உயர்த்தணும்னு சொல்லி அவரு ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு. ஆமான் ஆயத்தம் பண்ணுங்க மரத்தில் ஹல்லேலூயா ஆமானே தூக்கி போட்டு மொர்தெகாயை உயர்த்தன்னு சொல்லி அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. பார்த்தீங்களா? நம்ம தகப்பன் எப்படிப்பட்ட ராஜா. ஹல்லேலூயா. இவனுக்கு ரொம்ப ஆசை, நம்ம ஆயத்தம் பண்ணி வச்சுட்டோம், அந்த மரத்தில் அவனை தூக்கி போட்டால் அவன் செத்து போயிடுவான். நம்ம என்ன செய்யலாம்? சுதந்திரமாக இருக்கலாம். ராஜா கிட்ட நல்ல சுதந்திரமாக இருக்கலாம். நான் தான் ராஜாவுக்கு அடுத்தவன், நான் தான் நான் தான் சொல்லி பாருங்க, அவனுக்கு ஒரு பெருமை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக ஆமென் ஒரு கூட்டம் எழும்பி ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்களா? உங்கள் வேலை ஸ்தலங்களில், உங்கள் வியாபார ஸ்தலங்களில், உங்கள் வீட்டில், உங்கள் சொந்த பந்தங்கள் ஆமாம் தீமைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்களா? மந்திரவாதம் பண்ணி ஆயத்தம் பண்ணி வச்சுருக்காங்களா? சோர்ந்து போகாதங்க. அவங்க ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கிறதுல அவங்க தான் விழப்போகிறாங்க.
ஒரு சில நாட்கள் பாருங்க, நம்ம பாடு அனுபவிச்ச மாதிரி தெரியும். கர்த்தர் சில நாட்கள் சிரிச்சிப்பார். அல்லேலூயா. ஏன்னா பாருங்க, மொர்தெகாய் சிரிச்சு வந்துச்சு பாருங்க. அல்லேலூயா. அந்த ப சத்தத்தை கேட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க? உபவாசம் இருந்தாங்க. ஆமான் இப்படி திட்டம் போட்டுட்டான், எல்லாரையும் அழிக்கணும். அல்ல மொர்தெகாய் அழிக்கணும், யூத குலத்தை என்ன செய்யணும்? அழிக்கணும். திட்டம் போட்டு மொர்தெகாவை என்ன செய்யணும்? அவன் வச்சிருக்க அந்த மரத்தில் தூக்கி போடணும். அவனுக்கு ரொம்ப ஆசை. இன்னைக்கு இப்படி ஆசையோட உங்களுக்கு விரோதமாக மக்கள் எழுப்பியிருக்காங்களா? உங்கள் குடும்பத்தை அழிப்பு, உங்கள் வியாபாரத்தை அழிக்க, உங்கள் வேலை ஸ்தலங்களில் பாழாக்கி போட, உங்கள் வாகனங்களுக்கு விரோதமாய், உங்கள் வீட்டுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் ஆயத்தம் பண்ணின மனிதர்களே விழுவார்கள். அல்லேலூயா. ஆனால் அங்கே வச்சு என்ன செஞ்சாங்க? செபித்தார்கள். அவங்களை மீண்டும் மீண்டும் தான் அவங்களை பேசிக்கிட்டே கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அதில் இந்த சட்டம் வந்த உடனே பாருங்க, அவங்க என்ன செஞ்சாங்க? உபவாசம் போட்டு செபிச்சாங்க. அல்லேலூயா. காரியம் மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா. ஆண்டவருடைய சித்தம் மொர்தெகாய் உயர்த்தப்பட வேண்டும். ஆமானுக்கு ஹல்லேலூயா ஆசை மொர்தெகாய் அழிக்க வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு உங்களை அழிக்க ஆசையோட வகை தேடி நிற்கிற மக்களை பார்த்து பயப்படாதுங்க. கர்த்தர் எனக்கு ஆயத்தம் அளிச்சிருக்கிறார், அதை நான் சுதந்திரிப்பேன். மனிதர்கள் எனக்கு ஆயத்தம் அளிச்சிருக்கிற ஆல அந்த தீமைகளை பாடுகள் ஆலை ஒன்று ஒன்றும் சேதப்படுத்தாது. ஒரு வழியாக வரும், ஏழு வழியாக ஓடிப்போம். தேவன் எனக்கு ஆயத்தம் அளிச்சிருக்கிறார். ஒரு சில பாடுகளை துன்பங்களை நம்ம அனுபவிக்கும் போது பாருங்க, தேவன் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை நினைச்சாரு, ஆயத்தம் பண்றாரு பாருங்க. ஹல்லேலூயா. அந்த வேலை வந்தோடனே பாருங்க, அந்த ஆசீர்வாதத்துல கர்த்தர் கொண்டு போய் வைப்பார். ஆயத்தம் பண்ணின மனிதர்கள் அந்த தீமையில விழுவார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, அன்னைக்கு என்ன செஞ்சாரு? ஆமான் வச்சிருந்தான், எப்படியாவது மொர்தெகாய் நம்ம தூக்கி போடலாம், அது வீட்டு முன்னால. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ளே ஆபத்து இருக்கலாம், வீட்டு வெளியே ஆபத்து, வெளியே வரக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது, கையில பணம் வரக்கூடாது, ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடாது, வாகனம் வாங்கக்கூடாது, மேன்மை வரக்கூடாது, இந்த பிள்ளை திருமணம் நடக்கக்கூடாது, திருமணமான பிள்ளை பிரிந்து வீட்டுக்கு வரணும், ஆக்சிடென்ட் ஆகணும், கடல்லையே மூழ்கி போகணும் என்று சொல்லி பலவிதமான திட்டம் போட்டு ஆயத்தம் அணிச்சிருக்கிற தீமைகள் அவர்களே விழுவார்கள். தான் வெட்டின குழியில தாவே தானே விழுவான் பாருங்க. ஆனால் நம்ம பாருங்க, அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம தீமை ஆயத்தம் பண்ணக்கூடாது. நம்ம ஆண்டு சமூகத்தில் இருந்து எனக்கு நீங்கள் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கீங்கப்பா, அவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத நான் பார்க்கலப்பா, நீர் எனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன். சொல்லுங்க தேவனுடைய பிள்ளைகளை. கண் காணலை, காது கேட்கல, மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணிச்சிருக்கிற நன்மை எவ்வளவு பெரியது. அவங்க ஆயத்தம் பண்ணிட்டே இருக்கட்டும், அவங்க என்ன ஆயத்தம் பண்ண பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், அவங்க சந்தோஷமா ஹாப்பியாக பண்ணுவாங்க பாருங்க. ஆனால் அந்த குழியில விழும்போது அவங்களுக்கு தெரியாது, நம்ம வெட்ட குழியில் நம்ம தான் விழுன்னு தெரியாது பாருங்க, அவங்க தான் விழ போகிறாங்க.
சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளே. எஸ்தர் பத்து அஞ்சுல யூதனாகிய மொர்தெகாயின் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாய் இருந்த இருந்ததுமன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். இந்த ஆசீர்வாதத்தை மொர்தெகாய்க்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவன் என்ன செய்யறான்? அந்த மரத்துல தூக்கி போடணும்னு சொல்லி அவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனா எது நடந்தது? அல்ல இல்லையா? மொர்தெகாய் கர்த்தர் ஆயத்தம் வச்சிருக்கிற ஆசீர்வாதத்துக்களை மொர்தெகாய் கொண்டு வந்து மொர்தெகாய் உயர்த்தினார் ராஜாவுக்கு. அல்ல இல்லையா? அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரண்டாவதாக, பார்த்தீங்களா? ராஜாவுக்கு அடுத்ததா ஆமான் இருந்தான். அதே ஆசீர்வாதத்தை மொர்தெகாய் கர்த்தர் கொடுத்துட்டாரு. அது மாத்திரம் இல்லை, யூதருக்குள் பெரியவனாய் கர்த்தர் மாற்றிட்டாராம். எல்லாருக்கும் பாருங்க சமாதானம் உண்டாக பேசுகிறவனாய் இருந்தான். ஒரு நேரம் கவரம் கலங்கி தவித்தாங்க. ஐயோ ஆமான் கொன்று போட்டுருவானே நம்ம குடும்பங்களை, குளத்தையே கொண்டு போட்டுருவானே, நம்ம என்ன பண்ணுன்னு சொல்லி போராடினாங்க, ஜெபித்தாங்க, ஜெயத்தை எடுத்தார்கள். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க அவங்க ஆயத்தம் பண்றாங்களே, நான் என்ன பண்ணுன்னு சொல்லி சோர்ந்து போகாதங்க. சில வீடுகளில் பாருங்க, பிரச்சனை பாடு வரும்போது கணவன் மனைவி சண்டை போடா, நீ தான் காரணம், நீ தான், நீ தான், நீ தான் பாருங்க. அதனால பாருங்க வீட்டில் ஜெபமே இருக்காது. ஒன்றா இருந்து பாருங்க, ஜெபிக்கிற பிள்ளைகளை சண்டை போட்டு குடும்பங்களை உடஞ்சி போகிறது. பிள்ளைகளை பார்த்து கணவனை மனைவியை பார்த்து பாருங்க, வீட்டில் சண்டைகள், நீ தான், நீ தான் அந்த பிரச்சனை காரணம். ஆமென். மொத்துக்கு ஒரு பாருங்க, தாழ்மையோடு கூட நான் தான் அந்த பிரச்சனை காரணம், நம்ம செபிப்போம் வாங்கன்னு சொல்லி பாருங்க. செபிக்கும் பொழுது ஆயத்தம் பண்ணின மனிதர்கள், உங்களுக்கு யார் யார் தீமைகளை ஆயத்தம் பண்ண அந்த தீமையில் அவங்க தான் விழுவாங்க. ஆமான் விழுந்தான், ஆமானை தூக்கி போட்டாங்க, அவன் வச்ச மரத்தில் அவனையே தூக்கி போட்டாங்க. ஆனால் மொர்தெகாய் கர்த்தர் உயர்த்தினார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணிச்சிருக்கிற ஆசிரத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு போவார். மனிதர்கள் ஆயத்தம் பண்ணின அந்த தீமைகளுக்குள்ள அவங்க தான் விழுவாங்க. அல்லையிலே சோர்ந்து போகாதாங்க தேவ பிள்ளைகளை. எழுமுங்க, உற்சாகமாக நீங்கள் செபிங்க, துதிங்க. அல்லே லூயா, அல்லே லூயா. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அல்லே லூயா. இன்னைக்கு மனிதர்கள் அப்பா மந்திரவாதம் பண்ணி ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்கப்பா, அந்த குழியில் எப்போ விழுவாங்கன்னு சொல்லி, எப்போ அந்த குடும்பம் நொறுங்குன்னு சொல்லி ஏசப்பா. ஆனாலும் கூட ராஜா ஆயத்தம் பண்ண குழியில் அவங்க தான் விழ போகிறாங்க ஏசப்பா. என்ன வேதத்தில் அழகாக எழுதி வச்சிருக்கீங்கப்பா. ஆமான் வைத்த அந்த மரத்தில் அல்லே லூயா ஆமான் தான் விழுந்தான். மொர்தெகாய்க்கு தான் வச்சுருந்தான். ஆனால் மொர்தெகாய்க்கு நீ ஆயத்தம்னு வச்சுருந்தீங்க ஏசப்பா. என் பிள்ளைக்கு பாடு உபத்திரம் வரும், ஆனால் என் பிள்ளை பாஸ்டிங் போட்டு செபிப்பாங்க, எல்லாரும் வருமானமாக செபிப்பாங்க, நான் அவனை உயர்த்துன்னு சொல்லி நீங்கள் ஆயத்தம்னு வச்சுருந்தீங்கப்பா மொர்தெகாவுக்கு ஆசீர்வாதத்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீ என்னென்ன ஆயத்தம்னு வச்சுருக்கீங்களோ, அழும் பொழுது, கண் கலங்கும் பொழுது, புலம்பும் பொழுது நீர் ஆயத்தம் பண்ணிச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை இவ்வளோ சுதந்திரித்துக் கொள்வார்களாக ஏசப்பா. மா தீமை ஆயத்தம் பண்ணின மனிதர்கள் அவர்களே அதில் விழுவார்களாக. தேவ நாம மகிமைக்காக உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக ஏசப்பா. எல்லா புலம்பள்ளிக்கு மாறட்டும், வியாதி மறையட்டும், கடன் மறையட்டும், என்ன பிரச்சனை என்ன பாடம் இன்று இரவு இயேசுவின் நாமத்தினால மறைவதாக. உம்முடைய பிள்ளைகளை ஏசப்பா, ஆமென், நல்ல ஆயத்தம் பண்ணிச்சு ஆசிரியர் கொண்டு வந்து மகிழ பண்ணும். நாம மகிமைக்காக ஊழியஞ்சிற பிள்ளைகளை மகிழ பண்ணும், வியாபாரம் செய்கிற பிள்ளைகளை மகிழ பண்ணும், பிசினஸ் பண்ற பிள்ளைகளை மகிழ பண்ணும், முழு குடும்பத்தையும் மகிழ பண்ணும். தீமைகள் அணுகாதபடி கர்த்தாவே ஆயத்தம் பண்ண மனிதர்கள் விழுவார்களாக. ஆமான் திட்டம் உடையட்டும் ஒவ்வொரு வீட்லையும் ஏசப்பா. மனம் இறங்குங்க. இஸ்ரவேலுக்கிற மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசல இல்லப்பா, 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 இல்லப்பா. தாவென்ன குழி தானே விழுதான் வசனம் சொல்லுது ஏசப்பா. இந்த வார்த்தையின்படி ஏசப்பா ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக ராஜா. சோர்ந்து போன பிள்ளை உற்சாகப்படுத்தும், நல்ல தூக்கத்தை கூட சந்தோஷமா வீட்டில் நிலவட்டும். ஏசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.